வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது MANI TV News. சேலத்தாம்பட்டி ஊராட்சியில் சுகாதார சீர்கேட்டால் நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. சேலத்தாம்பட்டி ஊராட்சியில் தூய்மை பாரத இயக்கம், முழு சுகாதார திட்டம் போன்ற திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறதா என்ற கேள்வி பொதுமக்கள் மத்தியிலும் சமூக ஆர்வலர்களின் மத்தியிலும் எழுந்துள்ளது. இந்த திட்டங்கள் இந்த ஊராட்சியில் செயல்படுத்தப்பட்டிருந்தால் இவ்வளவு குப்பைகளும் ஆங்காங்கே தேங்கி இருக்காது. இந்த குப்பைகள் ஆங்காங்கே தேங்கி இருப்பதற்கான காரணம் தூய்மை இந்தியா திட்டம் முழுமையாக இந்த ஊராட்சியில் செயல்படுத்தப்படவில்லை என்பதை காட்டுகிறது. இதனை ஆய்வு செய்யும் அதிகாரிகளும் இதனை கண்டுகொள்ளாமல் இருப்பதற்கான காரணங்கள் என்ன? ஊராட்சி நிர்வாகத்திற்கு இந்த தூய்மை இந்தியா திட்டத்தில் பயிற்சி கொடுக்கப்பட்டதா, இல்லை பணியாளர்களும் போதிய அளவில் இல்லையா போன்ற பல கேள்விகளுக்கு விடை தெரியாமல் சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் சிந்தித்து வருகிறார்கள். அரசு அதிகாரிகளின் மெத்தன போக்கால் தான் இவ்வாறு உள்ளது என பொதுமக்கள் கூறுகிறார்கள். குப்பை தொட்டிகளில் குப்பை போடலாம் என்று பார்த்தால் குப்பையில் குப்பை தொட்டி உள்ளது. இந்த விசித்திரமான நிலைமைதான் தூய்மை பாரத இயக்கத்தில் தற்போது உள்ளது என்பதை கண்கூடாக நம்ம காண வேண்டியதாக இருக்கிறது.